இயேசுவில் பிரியமானவர்களே, வகுப்பறையில் இருந்த ஆசிரியர் ஒருவர் தன்னுடைய மாணவர்களை பார்த்து ஒவ்வொருவராக இந்த கேள்வியை கேட்கிறார். வருங்காலத்தில் நீ என்னவாக மாற வேண்டும்? சார்லஸ், நீ வருங்காலத்தில் என்னவாக மாற வேண்டும் என்று ஒரு மாணவனை அழைத்து கேட்கிறார். அப்படி எழுந்து சொல்லுகிறான், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரனாக மாற வேண்டும், மிகப்பெரிய செல்வந்தனாக மாற வேண்டும், முப்பது காருகள் வாங்க வேண்டும், ஒரு நாளைக்கு ஒன்று என சொல்லி முப்பது கார் வாங்க வேண்டும், ஒவ்வொரு தடவையும் புது புது புதுசு புதுசாக புதிது புதிதாக வரக்கூடிய பைக் வாங்க வேண்டும், உலகத்திலேயே மிகப்பெரிய வீடு கட்ட வேண்டும், ஜெட் விமானம் வாங்க வேண்டும். இப்படி அவன் வரிசையாக தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையிலே தனக்கு எதெல்லாம் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே போகிற போது ஆசிரியர் அவனை பார்த்து சொன்னாராம், சார்லஸ், நீ என்னவாக மாறணும் அது மட்டும்தான் கேட்டேன். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், நீ எஸ்ஏவா கட்டுரையாக எழுதி கொண்டிருக்கிறாய் சொல்லிட்டு அவனை உட்கார வச்சுட்டு, சாந்தி, நீ என்னவா மாறப்போகிற, எதிர்கால எதிர்காலத்தில் நீ என்னவாக மாற வேண்டும் என்று விரும்புகிறாய்? அந்த சிறுமி சொன்னாலும், சார்லஸுடைய ஒய்ஃபாக மாற வேண்டும். முடிஞ்சிச்சு காது. பிரியமானவர்களே, எல்லோருமே பணக்காரர்களாக ஆக வேண்டும் என்கிற ஆசை எல்லோருக்குமே இருக்கிறது. சின்ன வயது முதல் பெரிய வயது வரையிலும் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பணக்காரர்களாக செல்வந்தர்களாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. அதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம், அதுக்காகத்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், அதற்காகத்தான் இரவும் பகலுமாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், நிறைய செலவு செய்கிறோம். வருங்காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் செல்வந்தர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் இன்றைய வாசகத்தை கேட்கிற போது நமக்கெல்லாம் சற்று வியப்பாக அல்லது வருத்தமாக கூட இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், விண்ணரசில் செல்வந்தர்கள் புகுவது மிக மிக கடினம். யாருக்கெல்லாம் விண்ணரசுக்கு போக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, யாரெல்லாம் இந்த விண்ணரசிலே நுழைய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இயேசு சொன்ன இந்த வாக்கியம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். செல்வந்தனாக இருப்பதா விண்ணரசுக்குள் புகுவதா? எனக்கு விண்ணரசை பற்றி கவலை இல்லை, இறையாட்சியை பற்றி கவலை இல்லை, மோட்சத்துக்கு போகணும் என்று கவலை இல்லை, அவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. நான் மோட்சத்துக்கு போகணும் என்று சொல்கின்றவர்களுக்கு தான் அப்போ நான் பணக்காரனாக ஆகக்கூடாதா, நான் செல்வந்தனாக இருக்கக்கூடாதா, நான் ஏழையாகத்தான் இருக்கணுமா, நான் ஏழையாக இருந்தால் தான் மோட்சத்துக்கு போவேனா, பணக்காரன் இருந்தால் மோட்சத்துக்கு போக முடியாதா என்கின்ற இந்த பயம் அல்லது இந்த வருத்தம் குழப்பம் நமக்கு வரும். நமக்கு மோட்சத்தை பற்றி கவலையே இல்லை அப்படின்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. இந்த வாசகம் வரக்கூடிய சூழல் என்ன? எந்த கான்டெக்ஸ்டில் இயேசு விண்ணரசில் செல்வ செல்வந்தர்கள் புகுவது கடினம் என்று எந்த கான்டெக்ஸ்டில் எந்த சூழ்நிலையில சொல்லுகிறார்? நாம் நேற்றைய வாசகத்தை கவனித்திருந்தால் நமக்கு புரியும். நேற்று செல்வந்தன் ஒருவன் வருகிறான். இயேசுவிடம் வந்து நிலை வாழ்வை அடைய நான் என்ன செய்ய வேண்டும், நிலை வாழ்வு அடைய என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்கிறான். இயேசு சொல்கிறார், கட்டளைகளை கடைபிடி. அவனும் சொல்கிறான், சிறு வயதிலிருந்தே நான் கட்டளைகளை கடைபிடிக்கிறேன். இயேசு அவனை உற்று பார்க்கிறார். நீ சிறு வயதிலிருந்து அனைத்தையும் கற்று கடைபிடித்து வருகிறாய், ஆனால் ஒன்று உன்னிடம் குறைவாக இருக்கிறது. உன்னிடம் இருக்கிற எல்லா செல்வத்தையும் விற்றுவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா, அப்போது உனக்கு நிலை வாழ்வு கிடைக்கும். அந்த இலையில என்ன பண்ணான்? அந்த வாலிபன் என்ன செஞ்சான்? முகவாட்டத்தோடு திரும்பி போய்விட்டான். இயேசுவை பின்தொடரல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் தன்னுடைய சொத்துக்களை விற்று ஏழைகளுக்கு கொடுக்கல, கொடுக்க விருப்பம் இல்லை, அதனால் இயேசுவை அவன் பின்தொடரல. இதுதான் அந்த நிகழ்ந்த அந்த நிகழ்ச்சி, நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு பின்னாடித்தான் இயேசு சொல்லுகிறார், செல்வந்தர்கள் இறை ஆட்சியில் புகுவது மிகவும் கடினம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, செல்வந்தர்கள் இறையாட்சி புகுவது கடினம் என்று இந்த மேலோட்டமாக நாம் அப்படியே பார்த்தோம் என்றால், செல்வந்தர்கள் மீது இயேசுவுக்கு ரொம்ப கோபமாக இருக்கிறாரோ, செல்வந்தர்களாக இருப்பது இயேசுவுக்கு பிடிக்கலையோ, நாம் பணக்காரர்களாக மாறக்கூடாதோ, இயேசுவை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாம் ஏழைகள் ஏழைகளாகத்தான் இருக்க வேண்டுமா, வறியவர்களாகத்தான் இருக்க வேண்டுமா, வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடாதா, சம்பாதிக்க கூடாதா, பெரிய வீடு கட்டக்கூடாதா, வங்கியில் பணம் சேர்க்கக்கூடாதா, பெரிய மனிதர்களாக சமூகத்தில் வரக்கூடாதா, நாம் ஏழைகளாகத்தான் இருக்க வேண்டுமா என்று இயேசு இப்படியாக சொல்வது நியாயமா என்று கூட நமக்கு வரும், அந்த எண்ணம் ஏற்படும். பிரியமானவர்களே, இயேசு மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய அறிவாளி, அவர் கடவுள். அவர் சொல்லக்கூடிய வாக்கியம் ஒரு முட்டாள்தனமாக அல்லது நம்மை போல பேசுகிற ஒரு வாக்கியமாக அல்லது ஒரு செய்தியாக இருந்துவிட முடியாது. அப்படி என்றால் செல்வந்தர்கள் இறையாட்சிக்குள் புகுவது கடினம் என்று அவர் சொல்வதனுடைய அர்த்தம் என்ன? அந்த வார்த்தைக்குள் இருக்கக்கூடிய விஷயம் என்ன? நாம் பார்க்கிறோம், செல்வம் என்பது அது இயற்கையிலேயே அடிப்படையிலேயே செல்வத்தை வைத்திருப்பது பாவம் அல்ல. நான் கஷ்டப்படுறேன், கடினப்பட்டு உழைக்கிறேன், வேலை செய்கிறேன், வாரம் முழுவதுமாக வேலைக்கு போகிறேன், நான் பணத்தை சேர்த்து வைக்கிறேன், இதில் என்ன பாவம் இருக்கிறது? நான் வியாபா வியாபாரம் ஒன்றை நடத்துகிறேன், அதுக்கான திட்டங்களை தீட்டுகிறேன், அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறேன், நேர்மையான வழியிலே நான் வியாபாரத்தை செய்கிறேன், அதன் மூலமாக எனக்கு பணம் வருகிறது, என் உழைப்புக்கு பயனாக பணம் வருகிறது, நான் வங்கியிலே சேர்த்து வைக்கிறேன், அது என்ன பாவம்? என்னுடைய பிள்ளைகளை நான் நன்றாக படிக்க வைத்திருக்கிறேன், அவர்கள் பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறார்கள், வேலையில் அமைந்திருக்கிறார்கள், கை நிறைய சம்பளம் சேர்க்க பெறுகிறார்கள், வங்கியிலே போடுகிறார்கள், வீட்டை கட்டுகிறார்கள், பெரிய வீட்டிலே இருக்கிறார்கள், தங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி வைத்திருக்கிறார்கள், வாகனத்தை வாங்கியிருக்கிறார்கள், நிலத்தை வாங்கியிருக்கிறார்கள். இதில் நான் செல்வந்தனாக இருப்பதில் என்ன பாவம் இருக்கிறது? ஆக என்னுடைய உழைப்பின் வழியாக நான் செல்வத்தை சேர்க்கிற போது நான் எப்படி இறையாட்சிக்கு போக முடியாது என்று இயேசு சொல்லுவார்? பிரியமானவர்களே, எல்லா செல்வந்தர்களும் இறையாட்சிக்கு போக முடியாது என்பதல்ல இயேசு சொல்வது. எல்லா செல்வந்தர்களும் இறையாட்சி தொடவே முடியாது, நுழையவே முடியாது என்பதல்ல இயேசுவினுடைய வாக்குவாதம். இயேசு சொல்வது, உன்னிடம் செல்வம் வந்த உடனே நீ எப்படியாக மாறுகிறாய்? What is your attitude? When you have a money, what is your attitude? உன்னுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? உன்னுடைய சிந்தனை எப்படியாக மாறுகிறது? நீ வாழ்கிற வாழ்க்கையிலே எப்படியாக நீ மாறிக்கொண்டிருக்கிறாய்? அங்கு தான் செல்வத்தினால் பாவம் வந்து சேர்கிறது. ஆக செல்வம் வை செல்வம் வைத்திருப்பது ஆசீர்வாதம். ஆனால் அந்த செல்வத்தை நான் எப்படி ஈட்டுகிறேன், எப்படி செலவு செய்கிறேன், அந்த செல்வம் வந்த பின்பாக நான் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதில் தான் பாவம் வந்து சேர்ந்து விடுகிறது. அப்போ எல்லா செல்வந்தர்களும் பாவிகள் அல்ல.
செல்வத்தை வைத்து பாவிகளாக மாறுகிறவர்கள் இறையாட்சியில் போக முடியாது. இந்த செல்வத்தினால் பாவ வாழ்க்கை தேடுகிறவர்கள் அல்லது நன்மை செய்யாமல் இருக்கிறவர்கள் இறையாட்சிக்குள் போக முடியாது. இதை பவுலடியார் திமோத்திக்கு எழுதிய திருமுகத்தில் மிக அழகாக ஒரு நான்கு காரியங்களை சொல்கிறார். எப்படிப்பட்ட செல்வந்தர்கள் விண்ணரசுக்குள் போக இயலாது. ஒன்று திமோத்தியும் அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் பதினேழு முதல் பதினெட்டு. விவிலியம் வைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று திமோத்தியு அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் பதினேழு முதல் பதினெட்டு, பதினேழு பதினெட்டு.
இவ் இவ்வுலகில் செல்வர்களாய் இருப்பவர்களுக்கு இவ்வாறு கட்டளையிடு.
பவுலடியார் திமோத்தி கிட்ட சொல்றார், இந்த உலகத்துல செல்வந்தர்களாக இருக்கிறவர்களுக்கு இதை நீ சொல்லு. என்ன சொல்ல சொல்றாரு பார்ப்போம்.
அவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது.
அவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. முதல்ல இந்த வாசகத்தை படிச்சிடுவோம். அது பின்பாக அந்த நான்கு காரியங்களை நாம் இந்த வாசகத்திலிருந்து எடுத்துக்கொள்வோம். இவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. யாரு?
செல்வம்
செல்வந்தர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. அடுத்து
நிலையில்லா செல்வத்தில் நம்பிக்கை வைக்காமல்,
நிலையில்லா செல்வத்தில், இந்த உலக செல்வத்தில் நம்பிக்கை வைக்காமல், நிலைத்திருக்கக்கூடிய செல்வம் அல்ல, நிலைத்திருக்காத செல்வத்தில் நம்பிக்கை வைக்காமல்,
நம்முடைய இன்பத்திற்காகவே எல்லாவற்றையும் நிறைவாக அளிக்கும் கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும்.
ஆ, நாம் வைத்திருக்கிற செல்வத்தை நம்பிக்கை வைக்காமல், அதன் மீது நம்பிக்கை வைக்காமல் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அடுத்து
அவர்கள் நல்லதை செய்து நற்செயல்கள் என்னும் செல்வத்தை சேர்ப்பார்களாக.
இந்த உலகத்தில் செல்வத்தை வைத்திருக்கிறவர்கள் நல்லதை செய்து நல்லதை செய்து நற்காரியங்கள் செய்து இந்த செல்வத்தை நல்லதுக்காக பயன்படுத்துவார்களாக. அடுத்து
தங்களுக்குள்ளதை தாராள மனதோடு பகிர்ந்தளிப்பார்களாக.
தங்களுக்குள்ளதை தாராள மனப்போடு பகிர்ந்தளிப்பாராக. இவ்வாறு
தங் அவர்கள் தங்களது வருங்காலத்திற்கென்று நல்லதோர் அடித்தளமாக இச்செல்வத்தை சேமித்து வைப்பதால் உண்மையான வாழ்வை அடைய முடியும்.
ஆக இந்த வாசகத்தில் பவுலடியார் ஒரு நான்கு காரியத்தை சொல்கிறார். இந்த செல்வந்தர்கள், இந்த உலக செல்வந்தர்கள், இவர்கள் இறையாட்சிக்கு போக முடியாது. யார்? ஒன்று, இவ்வுலக செல்வர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. அந்த வார்த்தை மேட்டிமை என்று சொல்கிற போது, நான் தான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன். அதை இன்றைய முதல் வாசகம் மிக அழகாக சொல்லுகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் என்ன படித்தோம் என்றால், தீர் என்கின்ற நாட்டினுடைய மன்னனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வாசகம். அந்த வாசகத்தில் எசேக்கியேல் இறைவாக்கினர் கடவுளுடைய வார்த்தையை சொல்லுகிறார். தீர் மன்னனுடைய மன்னனுக்கு சொல்லுகிறார். தீர் நகரின் மன்னனுக்கு சொல். இந்த வார்த்தைகளை எசேக்கியேல் இறைவாக்கினரிடம் கடவுள் சொல்கிறார். என்ன சொல்றாரு? உன் இதயத்தின் செருக்கில் நானே கடவுள், நான் கடல் நடுவே கடவுளின் அரியணையில் வீற்றிருக்கிறேன் வீற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறாய். ஸோ இதனுடைய கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த வாசகம் வருகிற போது தீர் மன்னன் மன எல்லா நாட்டுகளை விட செல்வந்தனாக இருந்தான். அவனுடைய நாட்டை நோக்கி எல்லா நாடுகளும் படையெடுக்க வந்தார்கள். என்ன படை என்றால் வியாபாரம் செய்ய வந்தார்கள். அந்த நாட்டில் மிக வளமையாக இருந்தது. நாம் இங்கே பார்க்கிறோம், நீ அறிவாளித்தான், மறைப்பொருள் எதுவும் உனக்கு மறைவாயில்லை. உன் ஞானத்தாலும் அறிவாலும் உனக்கு செல்வம் சேர்த்தாய். உன் கருவூலத்தில் பொன்னையும் வெள்ளியும் குவித்தாய். உன் வாணிப திறமையால் உன் செல்வத்தை பெருக்கினாய். உன் செல்வத்தினாலோ உன் இதயம் செருக்குற்றது. அப்ப இந்த தீர் மன்னன் மிக செல்வந்தனாக தன்னுடைய நாடே ஒரு செல்வ செழிப்பிலே வாழ்ந்த போது அவன் தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான், நான் தான் என் கடவுள், நான் தான் கடவுள், இந்த உலகத்தில் என்னை தாண்டி யாருமே கிடையாது, இந்த உலகத்தில் எனக்கு மேலே யாருமே கிடையாது. செல்வம் அவனை செருக்குற்றவனாய் மாற்றியது. ஆக நானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டான். இதுதான் மேட்டிமை, இதுதான் அரகண்ட், இதுதான் ஆணவம், இதுதான் அகம்பாவம், இதுதான் திமிரு. கடவுளை விட நான் தான் பெரியவன் அல்லது நான் தான் கடவுள். பிரியமானவர்களே, நாம் அதுபோல சொல்லிக் கொள்வதில்லை. ஆனால் பல விஷயங்களில், பல நேரங்களில், பல காரியங்களில் இந்த மனப்பான்மை நமக்குள் இருக்கிறது. நான் தான் பெரியவன், ஏன்னா என்கிட்ட பணம் இருக்கு, நான் தான் முதன்மையானவர், ஏன்னா என்கிட்ட செல்வம் இருக்கு, நான் சொல்வதுதான் சரி, ஏனென்றால் நான் என்னிடம் எல்லாம் இருக்கிறது, அதனால யாரையும் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் யாரையும் வந்து பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை, எல்லாம் எனக்கு கீழே தான் இருக்கணும். இந்த அகம்பாவம் ஆணவம் இதுதான் மேட்டிமை. நானே கடவுள். இன்னைக்கு முதல் வாசகம் சொல்லுது, நீ செத்து போவடா அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். உன்னுடைய எதிரிகள் வந்து உன்னை சாகடிச்சிடுவாங்க, அப்ப நீ சொல்ல முடியுமா நான் தான் கடவுள் நீ சொல்ல முடியுமா? ஆண்டவர் இன்டைரக்டா சொல்லக்கூடிய என்ன என்னவென்றால், எவன் ஒருவன் செல்வத்தினால் அகம் பிடித்தவனாக, ஆணவம் பிடித்தவனாக, செல்வத்தினால் தானே முக்கியமானவன், தன்னை விட இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்கின்றவனை இறைவன் தண்டிக்கிறார். நானே கடவுள் என்கின்ற ஆணவத்தோடு வாழ்கின்றவனை இறைவன் வெறுக்கிறார். இப்ப இப்படிப்பட்ட செல்வந்தன் எங்க போக முடியாது?
எங்க போக முடியாது? இறை ஆட்சிக்கு போக முடியாது. ஏனென்றால் இப்படிப்பட்டவனை ஆண்டவர் வெறுக்கிறார். செருக்குற்றவரை ஆண்டவர் சிதறடிக்கிறார். மரியாவினுடைய பாடலை பார்க்கிறோம். செல்வரை வெறுங்கையராய் அனுப்புகிறார். ஆக செருக்குற்ற செல்வரை கடவுள் ஒருபோதும் ஆசீர்வதிப்பதில்லை. செருக்குற்ற செல்வரை இறைவன் ஒருபோதும் நேசிப்பதில்லை. ஆக இப்படிப்பட்டவர்களுக்கு இறையாட்சி இடம் இல்லை. அப்ப இந்த செல்வந்தன் இறையாட்சி போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, இன்றைக்கு நாம் பார்த்தோம் வாசகத்திலே பவுலடியார் சொல்கிறார், நிலையில்லா செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல். நிலையில்லா செல்வம்னா இந்த உலகத்தில் நாம் வச்சிருக்கிற பணம், நகை, நட்டு, வீடு, காரு, இந்த உலக சொத்துக்கள், இதெல்லாம் நிலையாக இல்லை. இன்னைக்கு நம்ம கையில் இருக்கும், நாளைக்கு போயிடும். பர்மனெண்ட்டாக நம்மக்கிட்ட இருக்க போகிறது கிடையாது. இந்த நிலையில்லா செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க. நம்பிக்கை வைக்காதீங்க. என்ன நம்பிக்கை? இந்த செல்வம் தான் என்னை பாதுகாக்கும், இந்த செல்வம் தான் எனக்கு சேஃப்டி, இந்த செல்வம் தான் எனக்கு கடவுள். அப்போ முதல்ல நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னவன் இப்போ ரெண்டாவது என்ன சொல்லுகிறாரு? செல்வம் தான் எனக்கு கடவுள், காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது புரியுமப்பா. பிரியமானவர்களே, ரெண்டாவது மனிதர்கள் யார், செல்வந்தர்கள் யார் என்றால், எனக்கு கடவுளெல்லாம் செகண்டு தான், ஜெபமெல்லாம் செகண்டு தான், கோயில் குளமெல்லாம் செகண்டு தான், ஜெப வாழ்க்கையெல்லாம் அது எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. என் வாழ்க்கையில் பணம், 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 காசு தான் கடவுள், காசு தான் தெய்வம், காசு இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிட முடியும். இப்படிப்பட்டவர்கள் பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். பணம் எனக்கு சேஃப்டி, பணம் எனக்கு பாதுகாப்பு, பணம் எனக்கு வாழ்க்கை கொடுத்திடும், பணம் எனக்கு எல்லாத்தையும் தந்திடும், பணம் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், பணம் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நாம் விரும்பியதெல்லாம் பணம் எனக்கு கொடுத்திடும், பணம் தான் எனக்கு தெய்வம். இப்படி பணத்தை தெய்வமாக வைத்து, பணத்தின் மீது நம்பிக்கை வைத்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் எங்கே போக முடியாது? இறை ஆட்சிக்கு போக முடியாது. மூன்றாவது பவுலடியார் சொல்லக்கூடிய செல்வந்தர்கள் யார்? அவர்கள் நல்லதை செய்து நற்செயல்கள் என்னும் செல்வத்தை சேர்ப்பார்களாக. பிரியமானவர்களே, இந்த செல்வந்தர்கள் கடவுள் கொடுத்த இந்த செல்வத்தை வைத்து நல்லது செய்யணும், நன்மையானது செய்யணும், நல்ல காரியங்களுக்கு உதவியாக இருக்கணும், நல்ல காரியங்கள் வருவதற்கு அவர்கள் ஆசைப்படணும், இந்த உலகத்திலே நல்ல காரியங்கள் செய்வதற்கு தங்களுடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும். நாம் எபேசியர்களின் திருமுகத்திலே பார்க்கிறோம். எபேசியர்களின் திருமுகம், நாம் கடவுளின் வேலைப்பாடு, ஓகே, வசனம் ரெண்டு, அதிகாரம் ரெண்டு, இறை வார்த்தை பத்து. எபேசியர் ரெண்டு அதிகாரம் பத் அதிகாரம் ரெண்டு இறை வார்த்தை பத்து வாசிப்போம்.
ஏனெனில் நாம் கடவுளின் கை வேலைப்பாடு.
நாம் யார் அப்படின்னா கடவுள் உண்டாக்கின கை வேலைப்பாடு. ஒரு பானை செய்கிறவன் பானை செய்கிறான் இல்லையா, அந்த பானை யாருடைய கை வேலைப்பாடு? அந்த பானை செய்பவனுடைய கை வேலைப்பாடு.
நற்
ஒரு பொம்மை செய்கிறவன் அந்த பொம்மை செய்பவனுடைய கை வேலைப்பாடு தான் அந்த பொம்மை. நாம் யாருடைய கை வேலைப்பாடாம்?
கடவுளின்
கடவுளுடைய கை வேலைப்பாடு. அவர் எதுக்காக நம்மளை செஞ்சிருக்கிறாரு? அடுத்த வாக்கியம்,
நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த உலகத்துல நாம படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதாங்க. என்னது?
நற்செயல்.
நற்செயல் செய்யணும், நற்செயல் செய்யணும். அதைத்தான் பவுலடியார் இங்க என்ன சொல்றாரு? உங்களுடைய செல்வத்தை வைத்து என்ன செய்யணுமாம்? நற்செயல்கள் செய்யணும், நல்ல காரியங்கள் செய்யணும். அப்ப இந்த செல்வத்தை வைத்திருக்கிறவர்கள் நற்செயல்கள் செய்யல, நற்செயல்கள் செய்யாம, நல்லது செய்யாம, நல் நல்லதுக்கு உதவாம, நன்மையான காரியங்களுக்கு உதவி செய்யாம, நான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும், நான் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கணும். இயேசுனுடைய போதனையில் நாம் பார்க்கிறோம், செல்வன் ஒருவன் செல்வந்தன் ஒருவன் இருந்தான். அவனுடைய விளைச்சல் நிலம் நன்றாக விளைந்தது. அவன் தன்னுடைய விளைச்சலை பார்த்து, நான் என்ன செய்வேன், விளைச்சல் அதிகமாக விளைந்திருக்கிறது, எனவே என்னுடைய களஞ்சியத்தை இடித்து கட்டுவேன், இன்னும் பெரிதாக கட்டுவேன், களஞ்சியத்தில் என்னுடைய தானியங்களை எல்லாம் சேர்ப்பேன், நெஞ்சே மகிழ்ச்சிக்குள் மகிழ்ச்சியால் திளைத்திரு, உண்டு குடித்து. தன்னை மட்டுமே நினைத்து, தன்னுடைய மகிழ்ச்சியை மட்டுமே நினைத்து சொல்லிக் கொண்டான், நீ சந்தோஷமாயிரு. அடுத்தவனை பற்றி கவலை இல்லை, தனக்கு விளைச்சலை போற்ற விளைச்சலை கொடுத்த ஆண்டவரை பற்றி கவலை இல்லை, தனக்கு வாழ்வை கொடுத்த ஆண்டவரை பற்றி கவலை இல்லை, தன்னோடு உழைத்த தன்னுடைய நில நில நிலத்தில் வயலில் விளைத்த பணியாளர்களை பற்றி கவலை இல்லை. தனக்கு சொத்து வந்துடுச்சு, நான் மகிழ்ச்சியா இருப்பேன், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், அந்த மனப்பான்மை இல்லை. இப்படிப்பட்ட செல்வந்தர்களுக்கு என்ன கிடைக்காதாம்? இறையாட்சி நுழைவது கடினம். எந்த நன்மையும் செய்யாம தன்னுடைய பணத்தை வைத்து தான் உண்டு, தன்னுடைய குடும்பம் உண்டு, தன்னுடைய மகிழ்ச்சி உண்டு, தன்னுடைய சந்தோஷம் உண்டு, உண்டு குடித்து திளைக்கிற இந்த செல்வந்தர்களுக்கு இறையாட்சியில் இடமில்லை. மூன்று. நான்காவதாக பவுலடியார் சொல்லுகிறார், தனக்குள்ளதை விற்று தங்களுக்குள்ளதை தாராள மனதோடு படிங்க. திமோத்தி ஆறு.
தங்களுக்குள்ளதை தாராள மனத்தோடு பகிர்ந்தளிப்பார்களாக. You should share your wealth to the poor people. ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். இயேசு இன்னொரு இடத்துல நாம் பார்க்கிறோம், பணக்காரன் ஏழை லாசர். அந்த பகுதி நமக்கு தெரியும். பணக்காரனை பற்றி அங்கே மிக அழகாக யோவான் நற்செய்தியார் சொல்லுவார். அவன் தினந்தோறும் செந்நிற ஆடை உடுத்தி வந்தான். செந்நிற ஆடை என்பது சிவப்பு கலர் ஆடை இல்லைங்க, அது மன்னர்கள் உடுத்தக்கூடிய ஆடை. யூத சமூகத்தில் மன்னர்கள் உடுத்தக்கூடிய ஆடை. அதில் காஸ்ட்லியான விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கும். எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரக்கூடிய இந்த பளிங்கினால் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த செந்நிற ஆடையிலே பதிப்பார்கள். மன்னர்கள் தான் அப்படிப்பட்ட ஆடைகளை அணிவார்கள். அந்த ஆடையை அவன் அணிந்து வந்தான். அடுத்த வசனம், அவன் தினந்தோறும் விருந்துண்டு வந்தான். தினந்தோறும் பார்ட்டி தான், தினத்தோறும் பேங்க்வெட் தான், தினந்தோறும் மிகப்பெரிய லக்ஸரி மீல் தான், தினந்தோறும் விருந்து உண்டு வந்தான். அவனுடைய வாசல் படி அருகே ஏழை லாசு ஒருவனும் இருந்தான். அவனை பற்றியும் அங்கே யோவான் நற்செய்தி சொல்வார், அவன் உடலெல்லாம் புண்களாயிருந்தது, நாய்கள் வந்து கூட அவனுடைய புண்களை நக்கும். அங்கே பணக்காரனுக்கு பேரே கிடையாதுங்க, அந்த பணக்காரனுக்கு பேரே கிடையாது. ஆனால் இங்கே லாசருக்கு அந்த மனிதனுக்கு பேர் வைக்கிறார். லாசர் என்றால் ஆண்டவருடைய அருளை பெற்றவன், ஆண்டவருடைய அருளை பெற்றவன். பிரியமானவர்களே, அந்த உவமையில ஆண்டவர் கடைசியில் என்ன சொல்கிறார்? பணக்காரன் இறந்தான், அவன் நரகத்துக்கு போனான். ஏழை லாசர் இறந்தான், அவன் எங்கு சென்றான்? ஆபிரகாம் மடியில போய் உட்கார்ந்தான். இப்படிப்பட்ட பணக்காரனுக்கு விண்ணகத்தில் இடம் கிடையாது. இப்போ நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, கடவுள் நேர்மையாய் சம்பாதிக்கிற, உண்மையாய் சம்பாதிக்கிற செல்வந்தர்களை பற்றி ஆண்டவர் பேசலை. தன்னுடைய செல்வத்தை வைத்து ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய, நல்ல காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடிய செல்வந்தர்களை பற்றி பேசலை. தன்னுடைய செல்வத்தை கொண்டு தன்னுடைய படைத்த கடவுளுக்கு, தன்னை வழி நடத்துகிற கடவுளுக்கு, கடவுளுடைய காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடிய செல்வந்தர்களை பற்றி ஆண்டவர் பேசலை. தன்னுடைய செல்வத்தை கொண்டு ஆணவம் இல்லாமல், அகம்பாவம் இல்லாமல், திமிர் பிடிக்காமல், பணிவோடும் பரிவோடும் அன்போடும் இருக்கக்கூடிய செல்வந்தர்களை பற்றி ஆண்டவர் பேசலை.
அவர் பேசுவதெல்லாம் முதல் வாசல் நான் பார்த்த செல்வம் வந்த உடனே நான் தான் கடவுள் என்று கடவுளுக்கு எதிராக செயல்பட்டவர் அந்த செல்வனை பற்றி பேசுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஆராதனையிலே கேட்டோம், நாம் மிகப்பெரிய பணக்காரர்கள் அல்ல, டாடா பிர்லா அல்ல, அம்பானி அதானி கிடையாது நாம் செல்வர்கள் என சொல்லிக் கொள்வதற்கு. அதனால் நமக்கெல்லாம் இது பொருந்தாது. நம்ம பெரிய பணக்காரர் இல்லை, யாருக்கோ ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், ஃபாதர் கூட யாருக்கோ சொல்றாரு, பவுலடியார் கூட யாருக்கோ சொல்லி இருக்கிறாரு, நமக்கு கிடையாது. அதுவும் அல்ல. நான் காலையில் சொன்னேன், செல்வந்தர்கள் என்று நாம் யாரை சொல்லலாம்? யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நான் கை தூக்க சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டீங்க. யாரும் இங்கே பணக்காரர் அப்படின்னு சொன்னால் யாருமே ஒத்துக்க மாட்டீங்க, அப்படி தானே? யாராவது துணிஞ்சு கை தூக்கம் பார்க்கலாம், நான் பணக்காரன் அப்படின்ட்டு. எப்படி சொல்கிறீங்கம்மா? காலையில் பிரசந்த கேட்டீங்களோ? ஓகே. பிரியமானவர்களே, நாம் எல்லோருமே செல்வந்தர்கள். நாளைக்கு எனக்கு உணவு இருக்கிறது, நாளைக்கு நான் ட்ரெஸ் போடுறதுக்கு எனக்கு ட்ரெஸ் இருக்கு, நாளைக்கு பயணம் செய்வதற்கு எனக்கு வாகனம் இருக்கு, நாளைக்கு தங்குவதற்கு எனக்கு வீடு இருக்கு, நாளைய தினத்துக்கு எனக்கு ஒரு சேஃப்டி இருக்கு அப்படின்னா நான் செல்வந்தன் தான், நான் பணக்காரன் தான். இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இல்லை, இன்னைக்கு படுக்க இடம் இல்லை, இன்னைக்கு உடுத்த உடம் உடை இல்லை அப்படின்னு நான் ஏழை தான். அப்படி யாருமே இங்கே கிடையாது. நாளைய தினத்துக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய யாருமே கிடையாது. அப்போ எல்லாருமே நாம் செல்வந்தர்கள் தான். இன்றைய தினத்தை காட்டிலும் நாளைய தினத்துக்கு எனக்கு ஏதோ ஒன்று மிச்சமாக இருக்கிறது, மீதியாக இருக்கிறது, அது எனக்கு நாளை தினத்துக்கு எனக்கு பாதுகாப்பை கொடுக்கும் என்றால் அதுதானங்க செல்வம், அதானே செல்வந்தர்கள். அப்போ எல்லாருமே செல்வந்தர்கள் அப்படின்னா பவுலடியார் சொன்னது எல்லாமே பொருந்தோம். இந்த செல்வத்தை வைத்து எனக்குள் அகம்பாவம் வந்துடக்கூடாது. இந்த செல்வம் வைத்து செல்வந்தான் கடவுள், பணம்தான் கடவுள் என்கின்ற அந்த முட்டாள்தனமான சிந்தனை எனக்குள் வந்துவிடக்கூடாது. இந்த செல்வத்தை வைத்து நான் மட்டும்தான் சந்தோஷமாகணும், யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எதுக்கும் கொடுக்க மாட்டேன், அந்த மனநிலை நமக்கு வந்துவிடக்கூடாது. இந்த செல்வத்தை வைத்து நான் யாருக்கும் பகிர்ந்தளிக்க மாட்டேன், ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் நான் எதுவும் ஈய மாட்டேன், கொடுக்க மாட்டேன் என்ற மனநிலை வரக்கூடாது. அப்படி இருந்தோம் என்றால் நமக்கும் இறையாட்சி நுழைவது மிக மிக கடினம். செல்வம் நல்லதுதான், செல்வம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் தான், செல்வம் ஆண்டு கொடுத்த ஒரு கொடைதான். ஆனால் அந்த செல்வம் நம்மை பாவத்துக்கு இட்டுச் செல்லும், அந்த செல்வம் நம்மை தவறான வாழ்க்கைக்கு இட்டுச் செல்வோம். வறுமை ஒருபோதும் நம்மை பாவத்துக்கு கொண்டு போகாது. ஆனால் பணம், செல்வம் நம்மை மிக எளிதாக பாவத்துக்கு கொண்டு போய்விடும். செல்வத்தினால் நாம் பாவத்தை தேடிக்கொண்டோம் என்றால் அந்த பாவம் நம்மை விண்ணகத்திலே இறை ஆட்சியிலே நுழைய விடாது. கடவுள் நுழைய விடமாட்டா அப்படி கிடையாது. நம்முடைய பாவம் தான், செல்வத்தினால் நாம் கட்டிக்கொண்ட பாவம் தான் விண்ணரசில் நம்மை நுழைய விடாமல் தடுக்கும்.